சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். gurupeyarchi palangal 2025 பார்த்துட்ருக்கோம். kumbarasi அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். kumbarasi அன்பர்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக ஏழரை சனியோட அமைப்பில் இருந்துச்சு. அந்த ஏழரை சனியும் ஜென்ம சனியாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய gurupeyarchi மிதுனத்திலிருந்து உங்களுடைய ராசியவே பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ உங்களுக்கு ஃபேவரபுளாக வாய்ப்பு நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு அமைப்பும் உண்டு. ரெண்டாவது வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ராகுவும் பெயர்ச்சி ஆகி வரப்போகிறாரு. அப்போ ஒரு நல்லதும் உண்டு, ஒரு கெட்டதும் உண்டுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயத்துக்கு நம்ம பயந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் இந்த வருஷம் கொண்டு போகணும். உங்களுடைய ராசியவே குரு பார்க்கறதுன்றது உங்களுக்கு வந்து அதை வந்து எவ்வளோ விஷயங்கள், தவறான விஷயங்கள், பிரச்சனைகள் ஏதாவது வந்தால் கூட அதை வந்து ஒரு தாங்கக்கூடிய சூழ்நிலை தான் அவர் கொடுக்க முடியும். kumbarasi அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனபயம், பதட்டம், குழப்பம், தொந்தரவு, தொழில் விஷயத்தில் பிரச்சனைகள், வேலை வாய்ப்பில் பிரச்சனை, குடும்ப அமைப்பில் தொந்தரவு, துணைக்கிட்ட வாக்குவாதம், வம்பு வழக்கு வச்சுக்கிறது, துணைக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் நிறையா வரலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வருமான இடத்தையும் பார்த்திங்கன்னா, அதாவது வருமான இடன்றதை விட லாபஸ்தானத்தை இடத்த வந்து பார்த்திங்கன்னா குரு பார்க்குறாரு. அதே மாதிரி அவங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. அந்த விஷயத்தில் நல்ல அமைப்பு தான். தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருந்தால் நல்லாயிருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கணுமா அது நல்லாயிருக்கும். ஏதாவது தூரதேச பயணங்கள் போகணுமா அதெல்லாமே நல்லாயிருக்கும். லாபஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. உங்களுக்கு வந்து வரக்கூடிய லாபங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, ராகு வந்து ஜென்மத்தில் வந்துடுறாரு, குருவோட பார்வையும் இருக்குது, நம்ம ஒரு சில விஷயங்களில் ஹைலைட்டாக கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஏதாவது போனீங்கன்னா அது வந்து தவறாக கொண்டு போகிறதுக்கு, தவறான வழி நடத்தலத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். அப்போ ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது யோசித்து நிதானமாக தான் நீங்கள் அடியெடுத்து வைக்கணும். தொழிலில் ரொம்ப பெருசாக பண்ணிடலாம் அப்படின்றதும், வர லாபத்தை வந்து எதுலையாவது போட்டு நிறையா பெருக்கிடலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போயிடாதீங்க. நிறைய பேர் இந்த டைமிங்கில் வந்து ஆசைகள் அதிகமாகி பணம் ரெட்டிப்பாகிறது, ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, காயின்ஸ் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுடைய பணம் வந்து அதிலே லாக் ஆகிட்டு திரும்ப கிடைக்காம போகிறதுக்கு சான்ஸ் வந்துடும். நீங்கள் சம்பாதிச்ச லாபங்கள் பூரா அதில் அடைபட்ட மாதிரி ஆயிரும். அதனால் kumbarasi அன்பர்கள் அவங்களுடைய ராசியே கும்பம், சேமிப்பு. அந்த சேமிப்பை பக்குவமாக நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த வருஷத்தில் தவற விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஆசாபாசங்களோ மற்ற பேராசைகளோ எதுவும் இல்லாமல் நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நம்பி வேலை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
குடும்ப அமைப்பில் அப்பா அம்மாவோடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குழந்தைகளோட விஷயத்தில் சில தொந்தரவுகள் வர்றது, மனைவி கிட்ட ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது, பிரச்சனைகள், மனைவிக்கு தொந்தரவுகள் வர்றது, இந்த மாதிரி எல்லா தொந்தரவுகளுமே இருக்க தான் செய்யும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு குரு உங்களுக்கு ஃபேவரபுளாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால அதை தாங்கி அதை சப்போர்ட்டிங்காக எடுத்துக்கிட்டு அதிலிருந்து வெளிவரக்கூடிய சூழலையும் கொடுப்பாரு. அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நிதானமாக அடியெடுத்து செய்யக்கூடிய டைமிங்கில் இருக்காங்க கும்பராசி அன்பர்கள். கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.